ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. சிம்மராசிக்கு december மாத பலன்களை பார்க்கலாம். வருட கடைசி மாத கடைசிக்கு வந்திருக்கின்றோம். இனி வரக்கூடிய 2026 மிகப்பெரிய வெற்றியும் சாதனையும் படைக்க வேண்டும் சிம்மராசிக்காரர்கள். கடந்த ஒரு மாதமாக 1000 தான் இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் மூன்றிலே நீசபங்கம் அடைந்தாலும் நீசம் அடைந்திருந்தார். அதனால் பலவிதமான சங்கடங்கள், முயற்சி தோல்விகள், உடல் நலிவுகள் எல்லாம் பல வகையில் வந்திருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் இந்த மாதம் முழுமையாக உங்களை விட்டு விலகிவிடும். காரணம், அவருக்கு பிடித்த நண்பரான செவ்வாயினுடைய ஆத்ம நண்பரான வீட்டில் சஞ்சாரம் செய்கின்றார். ஆரம்பத்தில் 5ஆம் தேதி வரை உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் செவ்வாயினுடைய சேர்ந்து இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். மாத பிற்பகுதியில் அவர் 16ஆம் தேதிக்கு பிறகு 5இலே சென்று விடுவார். அங்கேயும் செவ்வாய் இருப்பார். குருவினுடைய பார்வை 5ஆம் தேதிக்கு பிறகு 6ஆம் தேதிக்கு மேல் 12இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 11இலே சென்று நேரடியாக அவருடைய பார்வையை வாங்குவார். ஆக சிம்மராசிக்காரர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அனைத்து வயது உடையவர்களுக்கும் இந்த மாதம் ஒன்றாம் வீட்டு பலன் பழமொழி பாலில் விழுந்த கதையாக ராசிநாதனுக்கு செவ்வாயினுடைய தொடர்பும் குருவினுடைய தொடர்பும் கிடைப்பதனால் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்ளும். உங்கள் முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். சொந்த ஜாதகத்தில் ஜாதக தசாபுத்தி சாதகமாக இருந்தால் உங்களுடைய வெற்றிக்கு வானமே எல்லை என்கின்ற அளவுக்கு உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் பெரிய சாதனை பிடிக்கக்கூடிய மிக அற்புதமான மாதமாக இந்த december மாதம் அமைகிறது என்பதை தெளிவாக நீங்கள் நம்பலாம். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், பொருளாதாரம், சகல விதமான நன்மைகளும் பூரணமாக தெய்வ கடாட்சத்தின் மூலமாக உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும். அதற்கு முழு காரணம் உங்கள் ராசிநாதனுடன் 9 5 கூடியவர்கள் சம்பந்தப்படுவதே அதற்கு முக்கிய காரணம். ஒருவர் செவ்வாய், மற்றொரு குரு சம்பந்தப்படுவதனால் சகல விதமான நன்மைகளும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சிம்மராசிக்காரர்கள் அனைவரும் உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் புதனாகின்றார். அவர் 3இலே இருக்கிறார். 2ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்கின்றார். 6ஆம் தேதிக்கு பிறகு அவர் 3இலிருந்து 4க்கு சென்று விடுவார். 2 கூடியவர் 4இலே இருப்பது நல்ல பலன்தான். அதனால் செவ்வாய் புதனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைப்பதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தன வருமானம் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் 2ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்வதனால் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. குடும்ப விஷயங்கள் வெளியே பகிர்ந்து கொள்ளக்கூடாது. உங்கள் மற்றவருடைய விஷயத்திலும் நீங்கள் தலையிடக்கூடாது. பண விஷயத்தில் சிக்கனத்தை நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். 1000 தான் இருந்தாலும் வரவுக்கு மீறிய செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். 1000 தான் இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறது. 8இலிருந்து சனி பகவான் பார்வை கிடைக்கிறது. 2ஆம் வீட்டிற்கும் அவர் 6 கூடியவர் என்பதால் பொருளாதார விஷயத்திலும் குடும்ப சூழ்நிலையிலும் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும். மொத்தத்தில் உங்களுடைய வாக்கு, உங்களுடைய சொல்லை வைத்து தான் உங்களுக்கு செல்வாக்கு உயரும் உயராமல் போகும் என்பதில் கவனத்தில் கொண்டு சொல் விஷயத்திலும் பண விஷயத்திலும் மிக மிக ஜாக்கிரதையும் சிக்கனத்தையும் கடைபிடிக்க வேண்டும். மற்றபடியாக குடும்பத்தில் சந்தோஷத்திற்கும் மற்ற விஷயத்திற்கும் குறைபாடு இருக்காது. காரணம், 2ஆம் வீட்டு அதிபதி 1000 தான் இருந்தாலும் 4இலே இருக்கிறார் என்பது சாதகமான அம்சமே. உங்களுடைய ராசிக்கு 3 கூடிய சுக்கிரன் அவர் 4இலே இருக்கின்றார். ஆரம்பத்திலே குருவினுடைய பார்வையும் அவருக்கு கிடைக்கின்றது.
நாளிலே இருக்கின்றார். பிறகு அவர் 5இலே செல்வார். அவருக்கும் குரு பார்வை கிடைப்பதனால் சகோதர உறவு மேம்படும், புதிய நண்பருடைய வருகை உண்டாகும், விஐபியுடைய தொடர்பு கிடைக்கும். அதே வேளையில் சொந்த ஜாதகத்தில் சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு தசாபுத்தி சரியில்லை என்றால் குரு சம்பந்தம் இருந்தாலும் சனி செவ்வாய் நேருக்கு நேராக பார்த்து கொள்வதினால் உடன் மூன்றாம் வீட்டு அதிபதியும் அங்கே இருப்பதினால் ஒரு சில சங்கடங்களோ வீண் விரோதங்களோ அல்லது இளையவர்களுக்கு வைத்திய செலவுகளோ குடுக்கல் வாங்கலில் தகராறாக வரலாம். அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். மற்றபடி மூன்றாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் 4இலே இருந்து இருப்பதினால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். அதுவும் குறிப்பாக தர்ம கர்மாதி யோகம் உண்டாகிறது. அதன் மூலமாக பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு வரும் என்பது நிச்சயமான உண்மையாகும். சிம்மராசிக்கு 4 கூடிய செவ்வாய் 4இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். ஆரம்பத்திலே குருவினுடைய பார்வை இருக்கிறது. உடன் சுக்கிரனும் இருப்பதினால் தர்ம கர்மாதி யோகம் மிக மிக அற்புதமாக இருக்கிறது. 4இல் இருக்கக்கூடிய கிரகங்கள் 10ஆம் வீட்டை பார்ப்பதனால் 4ஆம் இடம் பலமடைகின்றது, 10ஆம் இடம் பலமடைகின்றது. அதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் உங்களுடைய வாழ்க்கை தரம் மிக மிக அற்புதமாக இருக்கும். 4ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் தேதிக்கு பிறகு 5இலே சென்று குரு பகவானுடைய பார்வையை வாங்குவார். 20ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் 5இலே சென்று குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் தர்ம கர்மாதியோகம் சிம்மராசிக்கு 9, 10 கூடிய செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து குரு பகவான் பார்வையை வாங்குவதனால் 4ஆம் இடம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கும் என்பதை நம்பலாம். அதே வேளையில் சனியினுடைய பார்வையால் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் உங்களுடைய வளர்ச்சி கண்டு உண்மைக்கு புறம்பான பல தகவல்களை பரப்புவார்கள். அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை. பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள் இருக்கும். புதிய வாகனங்கள், சொத்துக்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். தாயின் மூலமாக பலவிதமான நன்மைகள் ஏற்படும். தாயாருக்கு பலவிதமான அதிர்ஷ்டங்களும் ஏற்படும். அதே நேரத்தில் சனி செவ்வாயினுடைய பார்வையால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு வயதானவர்கள் உடல்நலத்தில் கூடுதலான கவனத்தையும், இளையவர்கள் தாயின் உடல்நலத்தில் கூடுதலான அக்கறையும் செலுத்த வேண்டும் என்பதே 4ஆம் இடம் 4ஆம் வீட்டு அதிபதியும் தெளிவாக தெரிவிக்கின்ற உண்மையான விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் குரு ஆகின்றார். அவர் ஆரம்பத்தில் 5ஆம் தேதி வரை தான் வீட்டிற்கு 8இலே உச்சமடைந்தும் பிறகு அவர் 11இலே சென்று தான் வீட்டை தானே பார்ப்பார். மாத கடைசியில் தர்ம கர்மாதியோகமும் ராசிநாதனுடைய சூரியனும் அங்கே இருப்பதினால் இந்த மாதம் 5ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான அதிர்ஷ்டங்கள் உங்களை தழுவிக்கொள்ளும். அந்த எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்கள் என்றால் உங்கள் மனதில் உள்ள கவலைகளும் சந்தேகங்களும் பயங்களும் முக்கியமாக விலகிவிட்டு நம்பிக்கை பிறக்கும். மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் நிறைவேற ஆரம்பிக்கும். குறிப்பாக பிள்ளைகள் மூலமாக அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்ளும். அது அவரவர் வயதை பிரித்த விஷயமாக இருக்கும். பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். பிள்ளைகள் மூலமாக பெருமை அடையக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கட்டாயம் உண்டு. உடைய ராசிக்கு 6 கூடிய சனி பகவான் அவர் 8இலே இருக்கின்றார். 6ஆம் வீட்டு அதிபதி 8இலே இருப்பதினாலும் ஆரம்பத்திலே குரு பகவான் பார்வை இருப்பதினால் 6ஆம் வீட்டின் மூலமாக போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், சங்கடங்களெல்லாம் உங்கள் முதுகுக்கு பின்னால் இருக்குமே தவிர நேரடியாக மோத மாட்டார்கள். இருந்தாலும் மாத பிற்பகுதியில் ராசிநாதனுக்கும் சனியினுடைய பார்வை இருப்பதினால் எதிலும் விழிப்பாக இருக்க வேண்டும். யாரையும் நீங்கள் முழுமையாக நம்பிவிடக்கூடாது. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சனி பகவான் அவர் 8இலே இருக்கின்றார். உடன் ராகு கேது சம்பந்தம். 7ஆம் வீட்டிற்கு குரு பார்வை இருப்பதினால் களத்திரக்காரன் சுக்கிரனுக்கும் குரு பார்வை கிடைப்பதனால் ஒரு பக்கம் அஷ்டம சனி நடந்திருந்தாலும் உங்களுடைய திருமண முயற்சி வெற்றியாடும். கணவன் மனைவி விஷயத்தில் ஒற்றுமை இருக்கும். இருந்தாலும் எந்த விஷயத்திலும் நீங்கள் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும். நிதானத்தை கடைப்பிடிக்க வேண்டும். ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஆயிரம் தான் இருந்தாலும் ஏழாம் வீட்டு அதிபதி 8இலும் 7இலே ராகு இருக்கிறார். குரு பார்வையால் பெரிய சங்கடங்கள் வராது என்பதே ஆறுதலான விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் குரு பகவான், 8இலே சனி பகவான். அஷ்டம சனி கடந்த 45 நாட்களாக 50 நாட்களாக 8ஆம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை இந்த 5ஆம் தேதி வரை இருக்கிறது. பிறகு மாறிவிடும். இருந்தாலும் வழக்கம் போல் நீங்கள் புதிய முயற்சியை தவிர்க்கவும். உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை, வண்டி வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரவு பயணங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். மிக மிக ஜாக்கிரதை. பல சிம்மராசிக்காரருக்கு உடல் நலிவும் வண்டி வாகனங்கள் செல்லும்போதும் விபத்து ஏற்படுகிறது. சற்று ஜாக்கிரதையாக, மிக மிக ஜாக்கிரதையாக செல்லுங்கள் என்பது கிரகங்கள் சொல்கின்ற உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே 4இலே ஆட்சி பெற்றும் பிறகு அவர் 7ஆம் தேதிக்கு பிறகு தான் வீட்டிற்கு 9இலே இருந்து குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் பிதுர்காரகன் சூரியனுக்கும் குரு பார்வை கிடைப்பதனால் 9ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் தழுவிக்கொள்ளும். தந்தையாலும் தந்தையர்களாலும் நன்மைகள், மகான்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடையவர்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, பட்டம் பதவி பேர் புகழ் வரும். மாத கடைசியில் தர்ம கர்மாதி யோகம் குருவும் சம்பந்தப்பட்டிருப்பதனால் 9ஆம் வீட்டின் மூலமாக சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும் என்பதை நிச்சயமாக நீங்கள் சிம்மராசிக்காரர்கள் ஒரு பக்கம் அஷ்டம சனி இருந்தாலும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பலவிதமான விஷயங்களும் உங்களுக்கு நடந்தேறும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சுக்கிரன். அவர் 4இலிருந்து தான் வீட்டை பார்க்கிறார். ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வையும் விழுகிறது. உடன் சுக்கிரனும் இருப்பதனால் தர்ம கர்மாதி யோகம் 4ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் கிடைப்பதனால் தொழிலதிபர்கள் மிகப்பெரிய உச்சத்தை தொடுவார்கள். பணியில் இருப்பவர்களுக்கு முழு மனதோடு உங்கள் வேலையை செய்வார்கள். மாத கடைசியில் சுக்கிரனுடைய பயிற்சியும் 5ஆம் வீட்டிற்கு கிடைக்கும். குருவினுடைய பார்வையும் கிடைப்பதனால் தொழிலதிபருக்கும் சரி, பணியில் இருப்பவருக்கும் சரி ஏற்றம், முன்னேற்றம், வளர்ச்சி இருக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரமே உயரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். அதற்கு தர்ம கர்மாதி யோகமும் குருவினுடைய பார்வையும் மிகப்பெரிய பக்கத்துணையாகவும் அதிர்ஷ்டமாகவும் அமையும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் புதன். ஆரம்பத்திலே 3லேயும் பிறகு அவர் 4லேயும் இருக்கின்றார். 11ஆம் வீட்டு அதிபதி 4இலே இருக்கக்கூடிய வகையில் லாபங்கள் குறையாது. அவருடைய பார்வை 10ஆம் வீட்டிற்கு கிடைப்பதனால் அந்த வீட்டிற்கு புதன் யோகாதிபதி 2, 5 கூடியவர் என்பதால் 11ஆம் வீட்டின் மூலமாக லாபங்களும் வெற்றிகளும் ஏதோ ஒரு வழியில் தழுவிக்கொள்ளும். ஆனால் தங்கு தடைப்பட்டு வரும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். அதற்கு காரணம் அஷ்டம சனியும் ஒரு காரணம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சந்திரன். ஆரம்பத்திலே குரு பகவான் இருக்கின்றார். 12ஆம் வீட்டை வைத்து பார்க்கும்போது இந்த மாதம் ஆகக்கூடிய செலவு அத்தனையும் உங்களுக்கு பிள்ளைகளுக்காகவும் குடும்பத்திற்காகவும் இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகள் இருக்காது என்பது தெளிவு. ஆக மாதம் முற்பகுதியாக இருந்தாலும் பிற்பகுதியாக இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் குறிப்பாக வாழ்க்கை தரமும் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதம் தெய்வ வழிபாட்டினுடைய முறை, முடிந்தவர்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லலாம். அருகாமையில் உள்ள சிவன் கோயிலோ பெருமாள் கோயிலோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரையும் காலபைரவரும் வழிபட்டாலே போதும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் அந்த வாய்ப்பு இல்லாதவர்கள் படத்தை வைத்து வணங்கினாலே போதுமானது. இந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும்.
வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் இந்த மாதம் திருவண்ணாமலையும் ஸ்ரீரங்கத்திற்கும் சென்று தரிசனம் செய்து வந்தால் எல்லா விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் கிடைக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.